Thanush Mind Voice.
Welcome back to my channel. Today video Batticaloa கல்லடி பாலத்தை சுற்றி வளைச்சி ஒரு அருமையான ஒரு இயற்கை காட்சியை பதிவிட்டிருக்கோம். அதை இன்றைக்கி உங்களுக்கு அப்லோட் பண்ணிருக்கோம், பாருங்கள்.
சிலு சிலுவென்று பூங்காற்று மூங்கிலில் மோத.
இப்போ நம்ம பழைய பாலத்தில் இருக்கோம். பழைய பாலத்துலேருந்து கீழே போய் பார்ப்போம். கீழே நிறைய மீனவர்கள் நிற்காங்க, போய் பார்ப்போம். ஏகப்பட்ட தோணிகள் மீன் வலை வீசிக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு பறவை பாருங்க, வா. வலையில் வீசுகிறாங்க மீன். உங்களை பார்க்கும்போது வேறு லெவல் வியூ எல்லாம் செம்மையாக இருக்குது. இப்போ நம்ம கல்லடி பாலத்துக்கு கீழே தான் இருக்கோம். ஒரு பக்கம் தூண்டிலும் போடுறாங்க, ஒரு பக்கம் வலையும் வீசுகிறாங்க, தோணிலையும் போகிறாங்க. உண்மையிலே செம்ம செம்ம வியூ. நீங்களும் போய் அழகாக ரசிங்க.